தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம் இல்லை எனினும் மாநிறம் கொண்ட தோற்றப்பொலிவில் கவர்ந்திழுக்கும் முக வடிவில் கூர்மையான நாசிகளுடன் மீனை போன்ற ஈர்ப்பிசை கொண்ட காந்த விழிகள், வசீகரமான சிரிப்பழகு உள்ளிட்ட தோற்ற காரணிகளை தன்னகத்தே கொண்டவர். 1980களில் மலையாளம் மற்றும் தமிழ் திரை உலகை தனது கவர்ச்சி மிகுந்த நடிப்பால் கட்டி போட்டு கிறங்கடித்தவர்தான் கால ஓட்டத்தால் திரை உலகை விட்டு முற்றிலும் விலகி போன கலை உலக காணல் நீர் நாயகி ரதிதேவி ஆவார். மலையாளம் தாய்மொழியாயினும் தமிழ், தெலுகு, மலையாளம் என பன்மொழி திரைப்படங்களில் தோன்றி ரசிகர்களை தூங்க விடாமல் வலம் வந்த கனவு கண்ணியும் ஆவார். ராகங்களே மோகங்களே என்ற தரட்டு மலையாள திரைப்பாடலாகட்டும், கள்ளி மரக்காட்டிலே கண்ணி வச்சேன் என்ற பாப்பாத்தி திரை பாடலாகட்டும் என்று நினைத்தாலும் மனக்கண்ணில் தோன்றிவிட்டு மறைபவர். இப்பேற்பட்ட ஞாபக அலைகளை ஏற்படுத்தும் கலை உலகின் கிளாமர் நாயகியான ரதிதேவி அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலைத்துறையில் எப்படி கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, கதையின் நாயகியாக தோன்றியவர் எவ்வாறு கவர்ச்சி கதாபாத்திரங்களில் வீழ்ந்து போனார், எதனால் கலைத்துறையை விட்டு விலகினார், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் கூறும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். 1960ஆம் ஆண்டு தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் கேரளாவின் எர்ணாகுளம் பகுதியைச் சேர்ந்த தம்பதிகளுக்கு பிறந்த செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நினைவலைகள் நாயகி Srikala எனும் இயற்பெயருடைய Rathi Devi ஆவார். ஸ்ரீகலாவின் தந்தையானவர் இந்திய இராணுவத்தில் உயர் அதிகாரியாக பணியாற்றியவரும் கூட. இவ்வாறு கண்டிப்பு மிகுந்த குடும்பத்தில் பிறந்த ஸ்ரீகலாவிற்குள் திரை உலக ஆசை மனதினுள் நுழைந்தது ஆச்சரியம்தான். சிறு வயதிலேயே நாட்டியத்தின் மீது பெரும் ஈடுபாடு கொண்ட சிறுமியாக வளர ஆரம்பித்த ஸ்ரீகலாவானவர் எங்கு பாடல்கள் ஒலித்தாலும் போதும் அதற்கேற்றவாறு அபிநயங்களை பிடித்து ஆடுவதில் வல்லவராகவே காணப்பட்டார். இதன் பேரில் மகளின் கலை ஆர்வத்திற்கு தடை ஏதும் விதிக்காத பெற்றோரும் கேரளாவின் பாரம்பரிய நாட்டிய கலைகளான கதகளி மற்றும் மோகினியாட்டம் உள்ளிட்ட நடனங்களை கற்க அனுமதித்தனர். இவ்வாறு நாட்டிய கலையுடன் தனது பள்ளி படிப்பையும் சொந்த ஊரில் இனிதே தொடர்ந்த சிறுமி Srikala அவர்கள் தான் படித்த பள்ளியில் இடம்பெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் நாட்டிய திறனை நன்கு வெளிப்படுத்தி அனைவருடைய ஏகோபித்த பாராட்டினையும் வென்றே வந்தார்.
இதன் பேரில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக கலையுடன் கல்வியையும் இணைத்துக் கொண்டு வளர ஆரம்பித்த ஸ்ரீகலாவின் வசீகரமான தோற்றப்பொலிவு மற்றும் நாட்டிய திறனை கண்ட மலையாள திரையுலகம் அவரை தன்பால் வரவேற்றது எனலாம். இதன் அடிப்படையில் ஸ்ரீகலாவின் தந்தையை தொடர்பு கொண்டு மலையாள திரை உலகில் தோன்ற அனுமதிக்க வேண்டும் என கூறிய இயக்குநரிடம் முற்றிலும் அனுமதி மறுத்த தந்தையின் நிலையானது தாயாரின் விருப்பத்தால் தலைகீழாகத்தான் மாறிப்போனது எனலாம். ஆம், தனது மகள் கலைத்துறையில் ஜொலிக்க வேண்டும் என்ற பேராவல் உடையவரான ஸ்ரீகலாவின் தாயாரானவர் தனது மகளை தேடி வந்த வாய்ப்பினை தவறவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் தனது கணவரை சம்மதிக்க வைத்ததோடு மகள் Srikala திரை உலகில் தோன்றுவதற்கு பச்சை கொடியும் காட்டினார் என்றே கூற வேண்டும். இதனைத் தொடர்ந்து தமிழில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளியான மோட்டார் சுந்தரம் பிள்ளை என்ற திரைப்படத்தின் கதை தழுவலானது 1977 கே. சுகுமாரன் நாயர் இயக்கத்தில் பிரேம் நசீர், ஷீலா, ஜெயபாரதியின் நடிப்பில் சமுத்திரம் என்ற பெயரில் வெளியான போது தமிழில் மணிமாலாவின் மகளாக ராஜ் கோகிலா ஏற்று நடித்த கதாபாத்திரத்தை மலையாளத்தில் ஏற்று ஜெயபாரதியின் மகளாக தோன்றி தனது 16ஆம் வயதில் கால் பதித்தார் Srikala அவர்கள். இதன் பின்னர் மேற்கண்ட திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து மலையாள திரை உலகின் ஹீரோயின் அந்தஸ்தை பெற்றுவிடலாம் என எண்ணி பயணித்த ஸ்ரீகலாவிற்கு அவர் எண்ணியதைப் போல் அல்லாமல் 3 ஹீரோயின்களில் ஒருவராக தோன்றும் வாய்ப்பை கிட்டியது எனலாம். இதன் பேரில் I.V. Sasi இயக்கத்தில் ஸ்ரீபிரியா, ஸ்ரீதேவி நடிப்பில் வெளியான அந்தர்தாகம் என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரை உலகில் தொடர்ந்த ஸ்ரீகலாவிற்கு I.V. Sasi அவர்களின் எண்ணற்ற திரைப்படங்களில் தோன்ற வாய்ப்பு தேடி வந்தது எனலாம். இவ்வாறு மலையாள திரை உலகில் கவர்ச்சிகரமான கதாபாத்திரங்களில் தோன்றி நடிக்க ஆரம்பித்த ஸ்ரீகலாவின் மலையாள திரைப்பட படப்பிடிப்புகள் சென்னையில் நடைபெற்று வந்த நிலையில் அவருடைய கவர்ச்சிகரமான தோற்றப்பொலிவை கண்ட தமிழ் திரையுலகம் ஸ்ரீகலாவை தன்பால் வரவேற்கத்தான் செய்தது எனலாம். இதன் அடிப்படையில் 1979 K.A. Shanmugavel Chinnavar creations தயாரிப்பில் R.K. Shanmugam இயக்கத்தில் Jaiganesh ஹீரோவாக தோன்றிய பாப்பாத்தி என்ற சற்று மாறுபட்ட கதையம்சம் கொண்ட திரைப்படத்தின் கதையின் நாயகியாக தமிழ் திரை உலகில் தோன்றி தமிழக ரசிகர்களை Srikala என்ற பெயரில்லாமல் தமிழ் சினிமாவிற்காக Rathi Devi என்ற பெயரில் கவர ஆரம்பித்தார். மேற்கண்ட பாப்பாத்தி என்ற திரைக்கதையானது ரதி தேவியின் கதை என அவ்வேளைகளில் பரபரப்பாக பேசப்பட்ட நிகழ்வும் நடந்ததுண்டு. இத்திரைப்படத்தில் ஜெயா விஜயா இசையில் கள்ளிமர காட்டுல கண்ணி வச்சேன் என ஜெய் கணேஷுடன் இணைந்து அற்புதமாக நடனமாடியிருப்பார் ரதிதேவி அவர்கள்.
இவ்வாறு தமிழ் திரை உலகில் ரதிதேவி என்ற பெயரில் Srikala அறிமுகமானாலும் காமதேனு, ஷிலா, மழு, காயம், தகிலு கொட்டாம்புரம் உள்ளிட்ட தொடர் மலையாள திரைப்படங்களில் தோன்றி கவர்ச்சியின் உச்சம் தொட்டவர் அம்மொழி ரசிகர்களால் பெரிதளவில் வரவேற்கவும் பட்டார். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீகாந்த், Sivachandran நடிப்பில் வெளியான அந்த உறவுக்கு சாட்சி, ராஜேஷ் நடிப்பில் வெளியான வெளிச்சத்துக்கு வாங்க என தொடர் திரைப்படங்களில் தோன்றி நடித்து வந்த ரதி தேவியின் நடிப்பு திறனை ஆராயாமல் அவரிடம் மேலிட்ட கவர்ச்சி திறனையை கண்ட தமிழ் திரையுலகம் ரதி தேவிக்கு கவர்ச்சி மிக்க கதாபாத்திரங்களை வழங்கி வெள்ளித்திரையில் தோன்றச் செய்தது. இவ்வாறு கவர்ச்சி முத்திரை குத்தப்பட்ட ரதி தேவியால் மலையாளம் மற்றும் தமிழ் திரை உலகில் ஹீரோயினுக்குரிய இடத்தை பெற முடியாமல் கிளாமரிங் ஹீரோயினாக மட்டுமே தோன்றி வீழ்ந்து போனார் என்றே கூற வேண்டும். ஒரு சிறந்த நடிகையை இந்த இரண்டு திரை உலகமும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றே என்ன தோன்றுகிறது. இதையடுத்து தமிழ், மலையாளம், தெலுங்கு என பன்மொழிகளில் தோன்றி வந்தவரை தமிழக ரசிகர்களின் மனதில் நிலைபெற வைத்த திரைப்படம்தான் பிரபல எழுத்தாளர் புஷ்பா தங்கதுரையின் லீனா மீனா ரீனா என்ற த்ரில்லர் நாவலின் கதையை மையமாக கொண்டு வெளியான Andha June 16ஆம் நாள் என்ற திரைப்படமாகும். 1984இல் பாமா பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஏ. சண்முகம் இயக்கத்தில் வெளியான இத்திரைப்படத்தில் கண்டிப்பு மிகுந்த நீதிபதி தந்தையான VS. Raghavan மற்றும் வாணி தம்பதியின் மகள்களில் ஒருவரான லீனா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த ரதிதேவி அவர்கள் தந்தையின் கடுமையான கண்டிப்பால் பாதை வாரி பின்னர் சிவச்சந்திரனின் காதல் என கதைக்களம் சற்று சஸ்பென்ஸாக நகரும். இத்திரைப்படத்தின் மூலம் தமிழக ரசிகர்களின் மனம் கவர்ந்த ரதிதேவி அவர்கள் பேபி சுமதி ஹீரோயினாக நடித்த அழகு, எம்.ஏ. ஹாஜா இயக்கத்தில் வெளியான மீண்டும் சந்திப்போம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இவ்வாறு தென்னிந்திய திரை உலகின் கவர்ச்சி நாயகியாக உரிய அங்கீகாரமின்றி வலம் வந்த ரதிதேவி அவர்கள் ஒரு கட்டத்தில் போதும் இந்த திரையுலக வாழ்வு என எண்ணியவராக 1985 ஆண்டுகளுக்கு பிறகு திரைத்துறைக்கு விடை கொடுக்கும் வண்ணமாக குட் பை கூறிவிட்டு ஒரு பெரும் தொழில் அதிபரை மனம் புரிந்து கொண்டு அமெரிக்காவில் செட்டிலாகிவிட்டதாக அவரை பற்றி அறிந்த திரை உலக நண்பர்கள் தெரிவித்தனர். தற்போது திரை உலக தொடர்பின்றியும் சமூக வலைதளங்களில் ஈடுபாடு இன்றியும் உள்ள திருமதி ரதிதேவி அவர்களை பற்றிய மேலதிக தகவல்கள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. இருப்பினும் தனது தேர்ந்த நடிப்பு மற்றும் நாட்டியத்தால் 1980களின் வாக்கில் தென்னிந்திய திரை உலகை கட்டிப்போட்ட ரதிதேவி அவர்கள் எங்கிருந்தாலும் வாழ்க என்ற அடிப்படையில் வளம் நிறைந்த நலன்களோடு அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி இவரை போன்ற திரை உலகின் மறக்க முடியாத நாயகியர்களான மீனாவின் சித்தியும் ஜக்கம்மா எங்க பாட்டன் சொத்து திரைப்புகழ் நாயகியும் கவர்ச்சியின் உச்சம் தொட்டு தற்போது வெளி உலக தொடர்பின்றி வாழ்ந்து வரும் திருமதி ராஜ் கோகிலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் ரிவால்வர் ரீட்டா, கன்ஃபைட் காஞ்சனா உள்ளிட்ட ஆக்ஷன் திரைப்படங்களின் நாயகியும் எவர் கிரீன் ஹிட் பாடல்களின் மறக்க முடியாத கலைஞரும் விஜயசாந்தியின் பாச சித்தியும் தனது மகனுக்காக வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவருமான திருமதி விஜயலலிதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், கோவை மண்ணின் பன்முக கலை நாயகியும் நாட்டிய தாரகையும் எண்ணற்ற விருதுகளை வென்றவரும் பிரபல நடிகரின் முன்னாள் மனைவியுமான திருமதி ஜெயபாரதி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத திரை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத எவர் கிரீன் நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.